அன்பான ஆன்மீக ஆலய அன்பர்களுக்கு வணக்கம். ஒரு நல்ல காரியமா? அப்ப பயணம் கிளம்புறீங்களா? எந்த திசையில போனா நல்லது, எந்த திசையில போக கூடாதுன்னு தெரியுமா? இதுதாங்க திசை சூலம். திசை சூலம்னா என்ன? ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு திசை, அன்னைக்கு அந்த திசையில பயணம் செய்யக்கூடாதுன்னு சொல்வாங்க. இது நீண்ட தூர பயணங்களுக்கு ரொம்ப முக்கியம். திங்கட்கிழமை அன்னைக்கு கிழக்கு திசைக்கு போகாதீங்க. செவ்வாய் புதன்கிழமைனா வடக்கு திசையை தவிர்த்துருங்க. வியாழக்கிழமைனா தெற்கு திசை வேண்டாம். வெள்ளிக்கிழமைனா மேற்கு திசையில பயணம் வேணாம். ஞாயிறு சனிக்கிழமை இந்த 2 நாளும் கிழக்கு திசையை விட்டுருங்க. சரி, ஒருவேளை தவிர்க்க முடியாத பயணம்னா என்ன பண்றது? அதுக்கும் பரிகாரம் இருக்கு. கிழக்கு திசைக்கு போறீங்களா? கொஞ்சம் தயிர் சாப்பிட்டுட்டு போங்க. மேற்கு திசைக்குன்னா வெல்லம், வடக்கு திசைக்குன்னா பசும்பால், தெற்கு திசைக்குன்னா நல்லெண்ணெய் கலந்த ஏதாவது ஒரு உணவு. இந்த சின்ன விஷயங்கள் உங்க பயணத்தை சுபமாக்கும்னு நம்பப்படுது. உங்க பயணங்கள் எல்லாமே இனிதாக அமையட்டும். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.